வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சென்சார் சர்டிஃபிகேட் தராதால ஜனநாயகன் படம் தள்ளி போயிருக்கு. இதுக்கு வந்து அப்படியே விஜய் ரசிகர்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க. அது வந்து நியாயம்தான். ஏன்னா ஒரு திரையில பார்த்து ரசித்த ஒரு நடிகரோட படம் வந்து நம்மளுக்கு பிடிச்ச நடிகரோட படம் வந்து தள்ளி போகுதுன்னா யாரும் விரும்ப மாட்டாங்க. அது ரொம்ப மனசு வலிக்கும். ஏன்னா நானும் ஒரு அஜித் ஃபேனு. எனக்கு ரொம்ப அதெல்லாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அது ஓகே. ஆனால் இருந்தாலும் விஜய் படத்துக்கு எப்பவுமே இந்த மாதிரி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. விஜய் படம்னாலே பிரச்சனை வருது, அவரை தடுக்க பார்க்குறாங்க, அவரை வந்து முடக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதெல்லாம் அது நியாயமே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் முழுக்க முழுக்க சங்கியாக மாறிட்டே ரொம்ப காலமாக வந்துட்டு இருந்தார். இப்போ முழுசாக சங்கியாக மாறிட்டார். ஆனால் வந்து அவர் சங்கின்றது வெளிப்படையாக ஒன்றும் தெரியல. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒன்றிய அரசு எதிர்த்து, ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பிரச்சனையை நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அதில் ஒன்றில் கூட அவர் திருப்பி கேள்வி கேட்கவோ இல்லை அவர்களை விமர்சிக்கவோ இல்லை அதில் ஒரு கருத்து சொல்லவோ கூட அவர் விரும்பலை. நவோதயா பள்ளிகளை எடுத்துகிட்டு வந்துட்டு அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணாதான் தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து ஆர்டி ரைட் டு எஜுகேஷன் ஆக்டில் உங்களுக்கு நிதி ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒன்றிய அரசால் நிறைய வந்து குழந்தைகளுக்கு அந்த கல்வி பாதிக்கப்படுது. இதை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்கல. ஆனால் திமுக இதுக்காக தொடர்ந்து போராடிட்டு வருது, அவங்களை எதிர்த்து சண்டை செஞ்சுட்டு வருது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய திணிக்குது எல்லா பள்ளிகள்லையும் சரி, குழந்தைகள் முதற்கொண்டு அப்போவே எடுத்துகிட்டு போய் திணிக்குது. அதை எதிர்த்தும் கேள்வி கேட்க மாட்டார் விஜய். அதுக்கப்புறம் குலக்கல்வி திட்டம், அதுக்கப்புறம் இப்போ திருப்பரங்குன்றத்தில் இஷ்யூ, அதில் தர்கா இது மேலே தானே தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க இஷ்டத்துக்கு ஒரு வேலையை பண்ணிட்டு வரானுங்க. தமிழ்நாட்டில் மத கலவரத்தை ஏற்படுத்துறாங்க. இது குறித்து கூட இன்னமும் வாய் திறக்கல விஜய் அவர்கள். இது போல விஜய் எதுக்குமே வாய் திறக்கல. ஆனால் விஜய்க்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் ரசிகர்கள் கொந்தளிக்கிறாங்க. ஒரு தலைவனா மக்களுக்கு பிரச்சனைக்கு நம்ம போய் நிற்கணும், மக்கள் வந்து நம்மளுக்கு வந்து நிற்க கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கரூர் இஷ்யூ வந்துங்க. கரூரில் நாற்பத்தோரு பேர் சாவுக்கு காரணம் ஒரு வகையில் விஜயும் தான் காரணம். அது எல்லாரும் மக்களும் ஒரு காரணமாக இருந்தாலும் விஜயும் ஒரு காரணம். ஏன்னா அவர் தான் அந்த வேணுட்டே கூட்டத்தை கூட்டது லேட்டாக வந்தது, கதவை மூடிட்டு ஐநூறு மீட்டர் முன்னாடியே போய் உள்ளே போய் உட்காந்துட்டு தண்ணி பாட்டில் கூட கொடுக்காம சாப்பாடு எதுவுமே இல்லாமல் ஒரே இடத்துல அவ்வளோ மகளிர் அவ்வளோ குழந்தைகள்லாம் நிற்க வச்சு ரொம்ப அது பண்ணதுக்கு காரணம் விஜய் முக்கியமான காரணம். இப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கல. ஆனால் அந்த கரூர் மக்கள் இறந்த கரூர் மக்களை நீங்கள் போய் கரூரில் பார்க்கல. ஆனால் கரூரில் இருந்து அவங்கள ப பஸ்ஸு சொகுசு பஸ்ஸில் வர வச்சு சொகுசு பங்களாவில் தங்க வச்சு அவங்கள நீங்கள் போய் மகாபலிபுரத்தில் ரெசார்ட்டில் சந்திக்கிறீங்க. இது எப்படி? ஆ இவ்வளோ இதுவும் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்ல வேண்டியவங்களுக்கு நீங்கள் ஆறுதல் சொல்லல, அவங்க வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இதில் யாருக்கு யார் தலைவர், யார் வந்து ரசிகர், யார் மக்கள், எதுவுமே புரியலைங்க. இதில் மக்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இப்போ வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று செட் பண்ணுறாங்க. இப்போ திமுக தொடர்ந்து வந்து பாசிச பாஜகவோட திட்டங்களை தமிழ்நாட்டில் வரவிடாமல் பண்ணுது. அவங்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுற ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். அதோட கூட்டணி கட்சிகள், திமுகவோட கூட்டணி கட்சிகள். இந்த ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி பாஜகனாலே சுத்தமாக தமிழ்நாட்டில் பிடிக்காத போயிடுச்சு. அது பெரியார் மன்றதால தெளிவான மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. அதனால இந்த நிலை இருக்கு. மற்ற மாநிலங்களில் இப்படி இல்லை. அப்படின்னும் போது விஜய்ன்ற ஒரு பிம்பத்தை எடுத்துட்டு வந்து, ஒரு நடிகரை எடுத்துட்டு வந்து பொதுவான மக்களுக்கு ஒரு பொதுவான தலைவராக அவரை பிரபலப்படுத்தி இப்போ வச்சிருக்காங்க. அதுலேயும் பாசிச பாஜகவுக்கு எதிரான ஓட்டுகள் திமுகவுக்கு மொத்தமாக போகுது. அதை தடுக்கணும், அதை டைவர்ட் பண்ணணும். ஆனால் வந்து விஜய் இது வரைக்கும் பாஜகவோட திட்டங்களை எதிர்த்து பேசுனதே கிடையாது. அவங்களுக்கு சார்ந்து கொள்கை எதிரின்னு சொல்றதோட சரி, கொள்கை எதிரி யாரு அப்படின்னு கேட்கறத தவிர மக்களை தான், அதாவது அவங்க ரசிகர்களை தான் சொல்ல வைக்கிறார் பாஜகன்னு. அவர் வாயிலிருந்து பாஜகவோ மோடியோ இல்லை வந்து உங்களுக்கு ஆர்எஸ்எஸோ அப்படின்ற வார்த்தைகள் எதுவுமே அவர் வாயிலிருந்து வரமாட்டுது. இப்படி இருக்கும்போது இப்போ என்ன பண்றேன்னா, இந்த படம் ஒரே ஒரு படத்தை தடுக்கிறதால இப்போ வந்து மொத்த ஒன்றிய அரசே அவரை வந்து பழி வாங்குது. அப்போ வந்து பாஜகவுக்கு சவாலான எதிரி விஜய் தான். விஜயை பார்த்து ஒன்றிய அரசு பயப்படுது. ஒன்றிய அரசு எதிர்க்கிற ஒரே ஆளு விஜய்ன்ற மாதிரி ஒரு படத்துக்காக ஒரு சென்சார் சர்டிஃபிகேட் தரல, அந்த படத்துக்காக இப்படி மாத்துறானுங்க ஸ்ட்ராட்டஜி. இது பார்க்கும்போது எப்படின்னா, அப்போ கூட எல்லாரும் பேசுறாங்க, திரையுலகில் எல்லாம் பேசுறாங்க, அவங்க ரசிகர்கள் எல்லாம் பேசுறாங்க, பொதுவான மக்கள் எல்லாம் பேசுறாங்க, இந்த படத்தை தடை பண்ணது தப்பு அப்படி இப்படின்னா. இன்னும் அந்த தற்குறி விஜய் வாயிலிருந்து ஒன்றிய அரசை, பாஜகவை, மோடியை, ஆர்எஸ்எஸ் இது போல என்னை பழி வாங்குறாங்க, இது பண்றாங்க, அதை பண்றாங்கன்னு எதுவுமே வாயிலிருந்து வரல. ஏன்னா அவர் வந்து பாசிச பாஜகவோட மறைமுக கள்ள கூட்டணி வைத்திருக்கிற ஒரு நபர். இது வந்து மக்கள் உணரணும். மக்கள் உணராவிட்டால் நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போடலாம், விஜய் ஜெயிக்க வைக்கலாம், விஜய் முதலமைச்சராக்கலாம்னு நினைச்சீங்கன்னா அது எலெக்ஷனுக்கு அப்புறம் முழுசாவே மாறிடும். முழுசாவே சங் பரிவார் கூட்டம் நம்ம மொத்த தமிழ்நாட்டையும் காலி பண்ணிடும். அதுக்கு வந்து ஒரே தலைமை விஜய். மற்றபடி அந்த கொள்கை கூட்டமோ இல்லை மற்ற மற்ற தலைவர்களோ யாருமே இல்லை. எல்லாருமே அதாவது பாஜகவில் வந்து எப்படி சொல்றது, அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அவங்க மேலே ஊழல் வழக்கு, எது எதுனா ஒரு ஊழல் வழக்குல பாதிக்கப்பட்டவங்க அவங்கள எல்லாரையும் மிரட்டி தவெக பக்கம் கூட்டு போய் சேர்த்து தாவேக்காவை வெயிட்டாக காட்டுறாங்க. அந்த வெயிட்டாக காட்டி அவங்கள ஜெயிக்க வச்சு எலெக்ஷனுக்கு அப்புறம் அவங்கள எல்லாரையும் பிளாக்மெயில் பண்ணி பாஜக பக்கம் வர வச்சுட்டு ஈஸியாக அவங்களோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அதனால் மக்கள் தெளிவாக இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா விஜயும் பாஜகவும் அதாவது மோடியும் அமித்ஷா இவங்கெல்லாம் வேற வேற நீங்கள் நினச்சிங்கன்னா ஏமாற போகிறது நீங்கள் தான். ஏன்னா அவங்க எல்லாமே ஒன்று தான். விஜய் வந்து பாஜகவால் இறக்கி விட்டுரு, அதாவது அரசியல் களத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இறக்கி விடப்பட்டிருக்காரு திமுகவுக்கு எதிராக. அந்த டாஸ்க்கை அவர் கம்ப்ளீட் பண்ணிட்டாருன்னா அவர் மேலே இருக்க எல்லா ஊழலுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடுவாங்க. அவர் க்ளீன் மேன் ஆகிடுவார். ஆனால் அவர் மேலே இருக்க ஊழல் வழக்குகள் ஒருவேளை அவர் வந்து இதுலேருந்து பின்வாங்கிட்டாருன்னா அவரோட குடும்பமும் பாதிக்கப்படும், அவரும் பாதிக்கப்படுவார். அதுக்கு பயந்து தான் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் குடும்பத்தை முழுசாக தனிமைப்படுத்திட்டு அவர் மட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்நாட்டில் கஷ்டப்பட்டிருக்காரு. இது அவர் பக்கமும் பாவம் தான். அவர் ஒரு ஊழலுக்கு பயந்து மொத்த தமிழ்நாட்டையும் பலி வாங்குறது அது நம்ம பாவம் இல்லையா? தமிழ்நாடு பாவம் இல்லையா? தமிழ்நாடு மக்கள் பாவம் இல்லையா? அதை அவர் நினைக்கணும். அதை உணர்ந்து அவராக முடிவெடுக்கிறதுல தான் இருக்கு. விஜய் அரசியலேருந்து தனியாக போயிட்டாலே அவர் தமிழ்நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய ஒரு நன்றி விசுவாசம். அதை அவர் செய்யணும். அவர் ஊழல் வழக்கு பாதிக்கப்படுறதுக்கு மொத்த தமிழ்நாட்டையும் பலி கொடுக்கறது தப்பு.